நிலா சத்யாவை ஸ்கூலில் ட்ராப் பண்ண ராஜா நிலாவுக்கு தெரியாம அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அடுத்து ஸ்வென்சியை பொண்ணு பார்க்க வர மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஃபன்னுங்கிற பேர்ல இரிட்டேட் பண்ற மாதிரி பேச, அடுத்து மாப்பிள்ளையும் பொண்ணும் தனியாக பேச, பையன் பொண்ணுக்கிட்ட போலீஸ் வேலையெல்லாம் பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லுவாங்களே, நீங்க எப்படி அப்படின்னு கேட்க ஸ்வென்சி அதனால இரிட்டேட் ஆகி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை அடிச்சு துரத்திடுறாங்க. போலீஸ்ல பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு பிரச்சனைனா போலீஸ் தேடி வரீங்க, என்னதான் போலீஸா இருந்தாலும் நானும் பொண்ணு தானம்மா, கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்வென்சி ஃபீல் பண்ணிட்டு பைக் எடுத்துட்டு ஸ்டேஷனுக்கு கிளம்பிடுறாங்க. ஜீவா ஸ்டேஷனுக்கு போக ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க அப்ப அங்க வர ஸ்வென்சி அவருக்கு லிஃப்ட் கொடுக்க, ஜீவா வண்டியில போயிட்டு இருக்கும்போது நான் உங்களை ரொம்ப லவ் பண்றேன் அப்படின்னு சொல்ல, ஸ்வென்சி இப்ப என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி லத்தியில நடு ரோட்ல வச்சு அடிக்க, ஜீவா இல்ல இல்ல ரெக்கப்படத்துல வர மாதிரி அக்கா தம்பி லவ் அப்படின்னு சொல்ல, இதுல அக்கான்னு நீ சொல்லவே இல்லையே, அக்கான்னு சொல்லு அக்கான்னு சொல்லுன்னு ஸ்வென்சி மறுபடியும் அடிக்க, ஜீவாவை அப்படியே ரோட்ல விட்டுட்டு ஸ்வென்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. ஜீவாவும் லிஃப்ட் கேட்டு ஸ்டேஷனுக்கு போயிடுறாரு. அடுத்து முனியாண்டி ஒய்ஃபுக்கு தெரியாம பையனுக்கு காசு கொடுத்து காலேஜ் பஸ் கூட்டமா இருந்தா கேப்ல வந்துரு அப்படின்னு சொல்றாரு. உன் காலேஜ் ஸ்டூடெண்ட் ஒருத்தன் மூணு வாரமா காணான்னு முனியாண்டி சொல்ல, அவர் பையன் யாருன்னு கேட்க முனியாண்டி சுரேஷ்னு சொல்ல, சுரேஷா அப்படின்னு அவன் கேட்க, ஏன் உனக்கு சுரேஷ் தெரியுமான்னு முனியாண்டி கேட்க, இல்ல இல்லப்பா தெரியாது அப்படின்னு பையன் சொல்லிடுறான். எப்படி கிட்னாப் ஆனாங்கப்பா அப்படின்னு பையன் கேட்க, முனியாண்டி தெரியலப்பா, காசுக்காக யாரோ கடத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இப்பெல்லாம் ஊரு முன்ன மாதிரி இல்ல, நீ சூதானமா இரு அப்படின்னு சொல்லிடுறாரு. இன்ஸ்பெக்டர் அர்த்தனா எஸ் ஏ ராஜாட்டையும் வாவட்டையும் சுரேஷ் கிட்னாப்பிங் கேஸ் எந்த லெவல்ல இருக்கு அப்படின்னு கேட்க, வாவர் இன்னும் எந்த எவிடன்ஸும் கிடைக்கல அப்படின்னு சொல்ல, இதே தானே போன வாரமும் சொன்னீங்க அப்படின்னு அர்த்தனா கேட்க, வாவர் பிடிக்க வேண்டியவங்க பிடிச்சிருந்தா எப்போ முடிஞ்சிருக்கும் இந்த கேஸ் அப்படின்னு சொல்ல, இதே எத்தனை நாளைக்கு சொல்ல போறீங்க அப்படின்னு அர்த்தனா கேட்கறாங்க. எஸ் ஏ ராஜா இப்ப கண்டுபிடிச்ச மனித எலும்புக்கூடு கேஸ் எந்த லெவல்ல இருக்குன்னு கேளுங்க மேடம் அப்படின்னு சொல்ல, அர்த்தனா ராஜா நீங்க உங்க லிமிட்டை தாண்டி பேசுறீங்க அப்படின்னு சொல்ல, வாவர் அதை கண்டுபிடிக்க வேற எந்த எவிடன்ஸும் கிடைக்கல, வேணா நீங்க கண்டுபிடிங்க அப்படின்னு ராஜா கிட்ட சொல்ல, ராஜா அதுக்கு எதுக்கு நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்ல, கண்டுபிடிக்க முடியலன்னா அப்புறம் எதுக்கு இவ்வளவு பேசுறீங்க அப்படின்னு வாவர் சொல்ல, நான் எதுக்கு கண்டுபிடிக்கிறேன், என் கான்ஸ்டபிளே கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு ராஜா சொல்றாரு. அடுத்து ராஜா முரளியை கூப்பிட்டு இந்த கேஸ் எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு மேடம் எக்ஸ்பிளைன் பண்ண அப்படின்னு சொல்ல, முரளி எக்ஸ்பிளைன் பண்றாரு. முரளி இந்த எலும்பு கலையரசி அப்படிங்கிற லேடியோடதுன்னு சொல்ல, அர்த்தனா எப்படி அதை சொல்றீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு முரளி அவங்க நீல ரெண்டு மெட்டல் வச்சிருக்காங்க, அதோட லோகோவை வச்சு அது மேனுஃபேக்சர் பண்ண கம்பெனிக்கு போய் ராஜா சார் கான்டாக்ட்ஸ் மூலியமா எனக்கு தேவையான டீட்டெயில்ஸ்லாம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மெட்டலை மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் வச்சிருக்காங்க. அந்த மொத்த லிஸ்ட்ல பொண்ணுங்கள்ல இந்த ஏஜ் குரூப்ல நம்ம சவுத் ஜோன்லன்னு எடுத்துக்கிட்டா மொத்தம் நாலு பேர் தான். அதுல மொத்த மூணு பேரும் சேஃபா இருக்காங்க. இந்த ஒரு பர்சன் வீட்டில் தான் டவுட்டே. நான் சென்சஸ் எடுக்க வந்திருக்கேன்னு அவங்க வீட்டில் போய் விசாரிக்கிறப்போ வீட்டில் எத்தனை பேருன்னு கேட்டப்ப அவங்க ஹஸ்பண்ட் நானும் என்னோட ஒய்ஃப் ரெண்டு பேர் அப்படின்னு சொன்னார். ஒய்ஃப் எங்க அப்படின்னு கேட்க வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொன்னார். தண்ணி தாங்கன்னு கேட்டு அவர் உள்ள போகிற கேப்பில் எட்டி பார்த்தா அவரோட ஒய்ஃப் ஃபோட்டோக்கு மாலை போட்டு வச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஹஸ்பண்டே அவங்களோட டெத்துக்கு காரணமாக இருக்க சான்ஸ் இருக்கு. இது என்னோட அசம்ஷன் மட்டும்தான் மேடம் அப்படின்னு முரளி சொல்ல, அர்த்தனா எவிடன்ஸோட கேஸையே சால்வ் பண்ணிட்டு வெறும் அசம்ஷன் தான் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளியை பாராட்டிட்டு இந்த கேஸ்க்கு நானே க்ளோஷர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முரளியை கூப்பிட்டுட்டு எல்லா போலீஸ் முன்னாடியும் நிப்பாட்டி மற்ற போலீஸ் கிட்ட வந்த கொஞ்ச நாள்லயே சால்வ் பண்ண முடியாம கஷ்டப்பட்ட ஒரு கேஸை முரளி சால்வ் பண்ணிட்டாரு, அவர் எப்படி சால்வ் பண்ணாருன்னு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. முரளியை பாராட்டுறாங்க. அடுத்து ராஜா கிட்ட எப்படி நான் முரளியை செலக்ட் பண்ண அப்படின்னு கேட்க ராஜா சீக்ரெட் அப்படின்னு சொல்லிடுறாரு. மற்ற போலீஸும் முரளியை பாராட்டிட்டு எப்படி கண்டுபிடிச்சாருங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு வாவரும் ஜீவாவும் கோவப்படுறாங்க. அடுத்து இனியாவை அவங்க புருஷன் ட்ராப் பண்ண, எங்க மன்னிச்சிருங்க மறந்துட்டு குழம்பு அடுப்பு மேலேயே வச்சுட்டேன், இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி அதை எடுத்து ஊற்றி சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்ல, ஏன் அதை கூட நீ ஒழுங்கா பண்ண மாட்டியான்னு இனியா புருஷன் திட்ட, சாயந்தரம் தங்கச்சி வரா சீக்கிரமா வீட்டுக்கு வந்து சமைச்சு வை அப்படின்னு சொல்றாரு. அதை பார்த்துட்டு முத்து, ஏன் உன் புருஷன் குழம்பு கூட ஊற்றி சாப்பிட மாட்டாரா அப்படின்னு கேட்க, இனியா ஆம்பளைங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கும் அப்படின்னு சொல்ல, என்ன வேலை பார்க்குறாரு உன் புருஷன் முத்து கேட்க, வேலைக்கெல்லாம் போல வீட்டில் தான் இருக்காரு, டிவி பாப்பாரு, சாப்பிடுவார், தூங்குவாருன்னு சொல்ல, முத்து அதுக்கு இது போலீஸ் மாதிரி கொஞ்சமாச்சும் நடந்துக்குதா பாரு, பால்வாடி ஆய மாதிரி நடந்துக்குது அப்படின்னு நினைக்கிறாரு. அடுத்து சுரேஷோட அப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே இருக்க டீ கடையில உட்காந்துட்டு தனியா புலம்பிட்டு இருக்க, முரளி அதை பார்த்துட்டு போய் என்னன்னு கேட்க, என் பையன் காணாம போய் ஒரு மாசம் ஆச்சுப்பா, என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக, முரளி நான் உங்க பையன் கேஸை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு அவருக்கு வாக்கு கொடுத்துட்டு வாவர்கிட்ட வந்து சுரேஷ் கேஸ் என்னாச்சுன்னு கேட்க, வாவர் அதை எதுக்கு நீ ஏன்ட்ட கேட்குற அப்படின்னு கேட்க, முரளி சார் அவங்க அப்பா ரொம்ப ஃபீல் பண்றாருன்னு சொல்ல, எவிடன்ஸ் வேணும் ஏதாவது பேசணும் நான் நீ முத வெளியே போ அப்படின்னு வாவர் சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. முரளி ஃபீல் பண்ணிட்டு இருக்க ராஜா என்னாச்சு அப்படின்னு கேட்க, சுரேஷோட அப்பாவை பார்த்தேன் சார், என்னால தானே அந்த அக்யூஸ்லாம் தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னு முரளி சொல்ல, முத நீ கில்ட்டா ஃபீல் பண்றதை நிப்பாட்டு அப்படின்னு ராஜா சொல்றாரு. ஏதாவது பண்ணலான்னு நினச்சி வாவர் சார்கிட்ட கேஸ் டீட்டெயில்ஸ் கேட்டேன் சார், அவர் தர முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னு முரளி சொல்ல, வேற என்ன சொன்னார்னு ராஜா கேட்க, எவிடன்ஸ் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாருன்னு முரளி சொல்ல, அதுவும் கரெக்ட் தானே அப்படின்னு ராஜா சொல்ல, அப்போ நான் எவிடன்ஸ் தேடுறேன் சார் அப்படின்னு முரளி சொல்றாரு. ஃபர்ஸ்ட் அதை சார், இனிமேல் கில்ட்டா ஃபீல் பண்ணாத அப்படின்னு ராஜா சொல்லி அனுப்பிச்சு விடுறாரு.